நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Thank you.
Hello, உங்களுக்கு தமிழ் மகள் சேனல்லேருந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான ப புளி மிளகா சொல்லித்தரப்போகிறேன். புளி மிளகானா ஊறுகாய், ஊறுகாய் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். dosa, சாதம், தயிர் சாதம், idli எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். அது எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு காட்டுறேன். பச்சை மிளகா ஒரு ப இருபது எடுத்துக்கோங்க. இருபது பதினெட்டு எடுத்து பதினெட்டு எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இந்த ஊசியால் இந்த இப்படி கீறிக்கங்க, ஏன்னா வெடிக்காது, அதுக்காக இப்படி கீறி வச்சுக்கோங்க ப மிளகாயை. அதுக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கோங்க, புளி எடுத்துக்கோங்க. இவ்வளோ புளி வேணும். இந்த புளியில் வந்து ஒரு கோது, இந்த நார் இதெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இவ்வளோ புளி வேணும். இந்த மிளகாய்க்கு இவ்வளோ புளி வேணும். உப்பு, எண்ணெய் தேவையான அளவு, மஞ்சத்தூள், பெருங்காயம், இவ்வளோ தான் இதுக்கு சாமான். இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். சரி, இப்போங்களா உங்கள் அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சட்டி காயட்டும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த பச்சை மிளகாயை அந்த எண்ணெயில் ரொம்ப ஸ்பீடு இல்லாமல் சிம்மிலே வச்சு வதக்கணும். அதான் இந்த பச்சை கலர் மாறணும். ஆனால் ஸ்பீடாக ஒண்டி வைக்காதீங்க அடுப்பை, கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. வச்சு இந்த கலர் வந்து மாறுற அளவுக்கு வத வதக்கணும். இதுதான் மிளகாயோட இது. ஊறுகாய்க்கு உள்ள புளி மிளகாய்க்கு உள்ளது இதுதான். இந்த மிளகாயை இப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரம். நீங்கள் பாட்டுக்கு சமையல் பண்ணிக்கிட்டே கூட நீங்கள் பாட்டுக்கு இந்த அடுப்பில் ஒரு அடுப்பில் போட்டு விட்டுட்டு நீங்கள் பாட்டு சமையல் பண்ணலாம். அது பாட்டுக்கு அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டே இருங்க. அது பாட்டுக்கு இந்த கலர் மாறிடும். மாறின பிறகு எல்லாம் ஒன்றா போட்டு மிக்சியில் அடிக்கணும். ஃபஸ்ட்டு புளியும் ச அச்சு வெல்லத்தையும் போட்டு அடிச்சுக்கணும். வெல்லத்தையும் புளியும் போட்டு அடிச்சுட்டு உப்பு மூணையும் போட்டு நல்லா நைஸாக அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாயும் அதில் போட்டு அடிச்சுட்டு அடிக்கணும். அடிச்சுட்டு தாளிக்கிற வேலை தான். அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பச்சை மாறிடுச்சா உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். பச்சை மாறிடுச்சா? அந்த பச்சை கலரில் இருந்துச்சு, இப்போ பழுப்பு கலரில் வந்துடுச்சு. இந்த கலருக்கு நீங்கள் மிளகாயை வதக்கி எடுத்துக்கணும். இந்த கலருக்கு மிளகாயை வதக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த ஜாரில் இந்த ஜாரில் இந்த புளியை போட்டுக்கோங்க. இந்த புளியை போட்டுங்க. ஒரு கை இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மிக்சியில் அடிக்கணும். இதை அடித்த பிறகு இந்த சர்க்கரையை எடுத்து போட்டு அடிக்கணும். அடித்த பிறகு பச்சை மிளகாயை போட்டு அடிக்கணும். நான் அடிச்சுட்டு கொண்டு வந்து காட்டுறேன்.
மிளகா அரைச்சி பவுலில் வச்சுருக்கேன். இதில் என்னென்ன அரைச்சிருக்கேன்னா, புளியை ஃபஸ்ட்டு போட்டேன், உப்பு போட்டு புளியும் உப்பும் போட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு நல்லா சுற்றிட்டு அப்புறமா இந்த வெல்லத்தை நல்லா தட்டி அதையும் போட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றிக்கணும். சுற்றிக்கிட்டு அப்புறம் பச்சை மிளகா வதக்கி வச்சுருக்கோமா, அதையும் எடுத்து இப்போ சுற்றி வச்சுக்கணும். சுற்றி நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும். நான் இருபது மிளகாய்க்கு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து நாங்கள் அரை கிலோ ஒரு கிலோலாம் போடுவோம் வீட்டுக்கு, எல்லாருக்கும் கொடுப்போம், பிள்ளைகளுக்கெல்லாம். வெளிநாட்டுக்கெல்லாம் கூட பிள்ளைகளுக்கு அனுப்பி விடுவோம். எவ்வளோ நாள் நாள் வீணாக போகாது. இப்போ எண்ணெயை காய வச்சுருக்கேன் சட்டியில். இப்போ தாளித்து அதில் ஊற்றி வெயில் தண்ணி ஒண்டி படக்கூடாது. வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷக்கணக்கில் கூட வச்சுக்கலாம் அந்த புளி மிளகாயை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். தயிர் சாதம் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு போடுறேன். கடுகு போட்டோன்னே கடுகு பொரியட்டும். அதில் எடுத்து ஊற்றிட்டு காட்டு. நல்லா நாலு மூணு நாலு ஒரு ரெண்டு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் தான், அதுக்கு தண்ணியெலாம் கிடையாது. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணோன்னே கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இப்போ இதில் ஊற்றிடுறேன். வச்சா இதுதான் புளி மிளகா. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்துங்க. இது வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், பச்சை மிளகாயை அந்த கலர் மாறும். கீரி ஏன் விடுறேன்னா விதை வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக, வெடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் மிளகாயை நல்லா ஊசியை வச்சு நல்லா கீறி கீறி விட்டுட்டு கத்தியை வச்சு ஊசியை வச்சு கீறிடுங்க, விதை வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு. வதக்கிட்டு இந்த மாதிரி தாளித்து இது பண்ணுங்க, அவ்வளோதான். இது வந்து செத்த ஒரு அரை மணி நேரம் இப்போ கொண்டு போய் வெயிலில் வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்து பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கோங்க. வருஷ கணக்காக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க. அவ்வளோதான், புளி மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வச்சுக்கோங்க. சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். இருபது மிளகாய்க்கு செய்யுங்க, ரொம்ப வேணாம். செஞ்சு செஞ்சுட்டு அப்புறமா நல்லா உங்களுக்கு தயாராகிடுச்சுன்னா நிறையா அரை கிலோ ஒரு கிலோட செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப நாள் இருக்கும், வீணாக போகாது, டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நன் இதுக்கு பா டேஸ்ட்டு பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள். ஆ நன்றி, வணக்கம்.